சும்மானக்க மக்களே, சொன்னமெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நம்ம பார்வதி அவர்களுக்கான கேஸை மேல ஏத்துறாங்க. ஆக்சுவலா பார்வதியோட கேஸ்ல எனக்கு தெரிஞ்சு பார்வதி அசிங்கப்படுவாங்கன்னு சொல்லி தோணுது. ஏன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த விஷயத்தை தான் எஃப்ஜே வந்து வீட்டுக்குள்ள சொல்லியிருந்தான். பட் அதை பிடிச்சி வச்சு அக்கா கேஸ் போட்டிருக்கனால எனக்கு என்னமோ அந்த கேஸை நடத்தும் போது அக்காவை தான் அசிங்கப்படுத்துவாங்கன்னு தோணுது. ஏன்னா இந்த ப்ரோமோலே ஒரு சீன்ல பார்த்திருப்பீங்க, நம்ம விக்ரம் அவர்கள் எஃப்ஜே கிட்ட போயிட்டு அப்புறம் எஃப்ஜே இந்த மாதிரி பார்வை பார்த்து நீங்க தப்பா சொல்லும் போது, அதாவது பச்சையா பேசும்போது உங்களுக்கு கூச்சமா இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது இல்ல சார்ன்னு சொல்லிட்டு டப்புன்னு பதில் சொல்லிடுறான். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸ்ல நம்ம பார்வர்கள் பயங்கரமா அசிங்கப்படுவாங்கன்னு சொல்லி தோணுது. சரி ஓகே, இது என்னென்ன கேஸ், யாரெல்லாம் ஜட்ஜா ஏத்திருக்காங்க, யார் யாருக்கு லாயரா உட்கார்ந்துருக்கா, இந்த கேஸோட எண்டில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னைக்கான எபிசோட்ல கண்டிப்பா ஒரு சண்டை இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சண்டை மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த பார்வதிக்கான கேஸ்ல வரையும் வாய்ப்பு இருக்கு, இல்ல சாண்ட்ரா அவர்களுக்கான கேஸ்ல வரையும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டு பேர் கேஸ்ல ஏதோ ஒரு கேஸ்ல மிகப்பெரிய சண்டை வீட்டுக்குள்ள வெடிக்க போல. ஏன்னா கேஸ் வந்து அவங்களுக்கு ஆதரவா போல நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பாரு கேஸோ தான் இருக்கும், எனக்கு தெரிஞ்சு பாரு கேஸா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாரு கேஸை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பாருக்கு பாசிட்டிவா வராது, எஃப்ஜே தான் கரெக்ட்னு சொல்லி சொல்ல போறாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள அக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த விஷயத்தை தான் எஃப்ஜே வந்து வீட்டுக்குள்ள சொல்லியிருந்தாப்ல. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு பாரு இந்த கேஸ்ல வின் பண்ண மாட்டாங்கன்னு தோணுது. அப்படி வின் பண்ணலன்னா கண்டிப்பா பாரு வீட்டுக்குள்ள சண்டையை போடுவாங்க. முக்கியமா அந்த ரெண்டு ஜட்ஜையும் பிடிச்சி மண்டையை உடைச்சிருவாங்க. சோ என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை சாண்ட்ரா கேஸா இருந்தா சாண்ட்ரா யார் மேலெல்லாம் கேஸ் போட்டிருக்கா எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நமக்கான வீடியோ ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பாருக்கான கேஸ் வந்துடலாம். பாருக்கான கேஸை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே மேல கேஸ் போட்டிருக்காங்க. இப்போ பாருக்கு ஆதரவா வாதாடுறதுக்கு நம்ம விக்ரம் அவர்கள் லாயரா இறங்கியிருக்காப்ல. விக்ரம் நல்லா வாதாடுவாப்ல, இல்ல நான் சொல்லல. ஆனா ஆப்போசிட்ல இருக்க அணி வந்து கொஞ்சம் கரெக்டா வாதாடினா தான் அது கரெக்டா போகும். அது மட்டும் இல்லாம ஃப்ரண்ட்ல உட்கார்ந்திருக்க ஜட்ஜஸ் ரெண்டு பேரும் கரெக்டா தீர்ப்பு கொடுத்தாதான் அது கரெக்டா போகும். அந்த வகையில பாருக்கு ஆதரவா விக்ரம் இறங்கியிருக்காப்ல. அந்த பக்கம் எஃப்ஜேக்கு ஆதரவா யார் இறங்கியிருக்காங்கன்னா சபரி அண்ணன் இறங்கியிருக்காப்ல. எஃப்ஜே எஃப்ஜே அதாவது எங்க போனாலும் உங்க அண்ணனை கூட்டே போறீங்களா, என்ன கதை? உங்க அண்ணனுக்கு தான் எதுவும் பேச வராத. உங்க அண்ணன் எனக்கு தெரிஞ்சுப்போம் எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்றாங்க பாருல, பாரு அசிங்கப்படுத்த போறாரு பல இடங்கள்ல. வேணா பாருங்க, அது மூலமா தான் சண்டை வந்தாலும் வரும். அந்த வகையில எஃப்ஜேக்கு ஆதரவா நம்ம சபரி இறங்கியிருக்காப்ல. அப்படியே ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு ஜட்ஜஸ் யாரு தெரியுமா? ஒன்னு அரோரா, இன்னொன்னு திவ்யா. ஏடா ஏய் நேத்து திவ்யா வந்து ஜட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் திவ்யாவை ஜட்ஜுன்னு ஏத்தி இருக்கீங்கன்னா அப்ப உங்களுக்கு மண்டை கோளாறு தானே? ஏடா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் ஜட்மெண்ட் கொடுக்க சொன்னா நான் ஹவுஸ் மட்டா ஜட்மெண்ட் கொடுப்பேன், ஹவுஸ் மட்டா ஒப்பீனியன் இருப்பேன்னு சொல்லிட்டு அங்க ஜட்ஜ் அப்படிங்கிற போஸ்டிங்ல உட்காந்து அரமெண்டல் மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள கொண்டு ஏத்தி வச்சிருக்கீங்களே, என்ன கதை? இல்ல தெரியாம கேக்குற என்ன கதை? எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே வந்து அரோராவை ஜட்ஜா சூஸ் பண்ணிருப்பான். இந்த பக்கம் விஜே பாரு திவ்யாவை வாண்டடா வந்து ஜட்ஜா சூஸ் பண்ணிருப்பாங்க எனக்கு தோணுது. ஏன்னா ஒருவேளை ஜட்மெண்ட் தப்பா கொடுத்தாலும் தூக்கி போட்டு அடிக்கலாம். ஜட்மெண்ட் கரெக்டா வந்துச்சுன்னா திவ்யா கூட ஒரு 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 கனெக்ஷனை போட்டுடலாம். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு விஜே பாரு தான் திவ்யாவை ஜட்ஜா ஏற்றிருப்பாங்கன்னு சொல்லி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில் இந்த கேஸை ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம விக்ரம் அவர்கள் எப்படி பேசுறாப்லன்னா, இந்த வீட்டுக்குள்ள பார்வதி அவர்கள் அவ்வளவு உழைப்பை போட்டுட்டு இருக்காங்க, எனது கட்சிக்காரர் அவ்வளவு உழைப்பை வீட்டுக்குள்ள போட்டுட்டு இருக்காரு, ஆனா அந்த உழைப்பெல்லாம் காதல் கண்டென்ட் ஒரு சின்ன டப்பால் அடைக்க பாக்காருன்னு சொல்லிட்டு விக்ரம் பேசுறாப்ல. விக்ரம் உண்மையாவே நேத்தெல்லாம் சூப்பரா பேசினார் ப்ரோ. சத்தியமா சொல்றேன், நல்லா பேசினாப்ல. ஒரு லாயர் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி தான் பேசினாப்ல. ஏன்னா லா படிச்சிருக்காப்ல இல்ல, அதனால சூப்பரா பேசினாப்ல. இங்கேயும் நல்லா பேசுறாப்ல. ஆனா ஆப்போசிட்ல இருக்க லாயர் கொஞ்சம் சரியா இருந்தா தானே வாதம் விவாதம் அப்படிங்கிறது நல்லபடியா போகும். பட் இங்கதான் இதே நடக்காத, டிபேட்டே நடக்காத. ஏன்னா ஆப்போசிட்ல எஃப்ஜேக்கு சபரி இறங்கியிருக்காப்ல. சபரி பாத்தீங்கன்னா ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாப்ல. அது அந்த கேஸ் என்ன கொஸ்டினோ அந்த கொஸ்டினை திருப்பி சொல்லிட்டு போயிட்டாப்ல. என்ன சொல்றாருன்னா, சார் இங்க பாத்தீங்கன்னா எனது கட்சிக்காரர் பாரு அவர்கள் வீட்டுக்குள்ள சண்டை போட்டு காதல் கண்டென்ட் கொடுத்துதான் மேல வந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அதை மட்டும் சொல்லல சார், இதையும் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாரு சார்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டினே ஆன்சரா சொல்லிட்டு போறாப்ல. பட் என்கிட்ட கேட்டீங்கன்னா இது ஒரு கேஸே கிடையாது. என்கிட்ட கேட்டீங்கன்னா இது ஒரு கேஸே கிடையாது ப்ரோ. ஏன்னா இது இது வந்து அக்கா சைடு ஏகப்பட்ட நியாயம் இருக்கு, அக்கா சைடு ஏகப்பட்ட நியாயம் இருக்கு. ஆனா அக்கா கொஞ்சம் கோளாறு மாதிரி யோசிக்கிறாங்க, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். அக்காவுக்கு அக்கா சைடு என்ன நியாயம் இருக்குன்னா, எஃப்ஜே சொன்னது எல்லாமே கரெக்ட் ப்ரோ. ஏன்னா அக்கா வீட்டுக்குள்ள காதல் கண்டென்ட், சண்டை கண்டென்ட், இதை தாண்டி அக்கா என்ன பண்ணாங்க? அக்கா வந்து அவங்களுக்கான ஸ்கில்லா என்ன வந்து ரிவீல் பண்ணாங்க? எதுவுமே இல்லையே. சொசைட்டிக்கு நல்ல கருத்தை ஏதாவது தூக்கி வச்சாங்களா? எதுவுமே இல்லையே. சொசைட்டிக்கு ஏதாச்சும் நல்ல கருத்து தூக்கி வச்சாங்களா? காய்ஸ், எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல கருத்தை வச்சிருக்காங்க. பட் அந்த நல்ல கருத்து வந்து எல்லாரும் எடுத்துக்க முடியாது, அது உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து கொடுத்து வச்சிருக்காங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை கைஸ், ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. அந்த மாதிரி அக்கா வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு சொசைட்டிக்கு நல்ல கருத்துக்களோ இல்ல வீட்டுக்குள்ள ஒரு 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 டாஸ்க்கை மாசா ப்ளே பண்ணியோ இல்ல மாசா பேசியோ இந்த மாதிரிலாம் பண்ணல. எல்லாத்துலயுமே அழிச்சு அழிச்சு தான் மேல வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள என்ன டாஸ்க் வச்சாலும் அழிச்சிருவாங்க, என்ன நடந்தாலும் அதுல விஜே பார் இருப்பாங்க, என்ன அழிச்சு மேல உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்களே தவிர மாசா பர்ஃபார்ம் பண்ணியோ மாசா பேசியோ இந்த மாதிரி எதுவுமே பண்ணவே இல்லை. ஓகேவா? அது மட்டும் இல்லாம ரீசெண்ட் டேஸா காதல் கண்டென்ட் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஒன்னா பிடிச்சி வச்சு அவனை காமோ கொஞ்சிட்டு இல்லையா பேபி பேபின்னு சொல்லிட்டு, ஏங்க நேத்து கூட பிக் பாஸ் செருப்பு கழட்டி அடிச்சிருப்பாரு. எதுக்கு செருப்பு கழட்டி அடிச்சாரு? மைக்கை பொத்தி ரெண்டு பேரும் காதல் பண்றீங்கன்னு சொல்லி தானே. அதை தானேங்க மீன் பண்ணி அவன் சொல்றான். எஃப்ஜே தப்பாவா பேசணும்? தப்பா பேசலைங்க, நீங்க பண்ண விஷயத்த சொல்றான். அதுக்குள்ள அக்கா போயிட்டு என்ன இப்படி லேபிள் பண்றான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதுல எனக்கு சிரிப்பான விஷயம் என்ன தெரியுமா? அக்கா வந்து நேத்து கேஸ் ஃபைல் பண்ண போனாங்கல்ல கன்ஃபெஷன் ரூம்ல, அப்ப வந்து அக்கா பேசின பேச்சு தான் எனக்கு செம சிரிப்பு. ஏன்னா பிக் பாஸ் என்ன சொல்றாங்கன்னா, பிக் பாஸ் எஃப்ஜே அப்படிங்கிற பையன் நேஷனல் டெலிவிஷன் கூட பார்க்காம இந்த ஷோல என்ன பார்த்து நான் காதல் கண்டென்ட் மட்டும் கொடுக்கேன்னு சொல்றான் பாஸ். அது மட்டும் இல்லாம சண்டை போட்டு மேலே ஏறேன்னு சொல்றான் பாஸ். இது ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல பாஸ், இந்த மாதிரி இதுல இப்படி பேசக்கூடாதுல்ல, நேஷனல் டெலிவிஷன்ல எப்படி பேசணும்னு கூட அவருக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அக்கா சொன்னாங்க. அதை பார்த்து எனக்கு செம்ம சிரிப்பு ப்ரோ. ஏன்னா இது ஒரு நேஷனல் டெலிவிஷன்னே அக்காக்கு இப்பதான் ஞாபகம் வருது. ஆனா அக்கா இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க? ஜெயில அட்டூழியம், சாப்பிட்ற அட்டூழியம், கண்டமேனிக்கு அட்டூழியத்தை பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அக்காவுக்கு அப்பெல்லாம் தெரியல இது ஒரு நேஷனல் டெலிவிஷன். வீட்டுக்குள்ள போடாத கெட்ட வார்த்தைகள் இல்லை, போடாத சண்டைகள் இல்லை, போடாத சொல் சொல்லாத பாடி ஷேமிங் இல்லை, பண்ணாத கேரக்டர் அசாசினேஷன் இல்லை. இந்த மாதிரி அக்கா பண்ணாத விஷயங்களை இந்த வீட்டுக்குள்ள இல்லை. ஆனா அக்கா நேஷனல் டெலிவிஷனை பத்தி பேசுறாங்க ப்ரோ. எனக்கு கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்கு. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸ்ல எஃப்ஜே தான் வின் பண்ணுவான். ஏன்னா ஆப்போசிட்ல உட்காந்துருக்க ஜட்ஜ் ரெண்டு பேருமே கண்டிப்பா எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. அரோரா கண்டிப்பா எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. திவ்யா மேபி, ஏன்னா திவ்யாவுக்கும் சில சில விஷயங்கள் தெரியும். காமு அண்ட் பாரு ரெண்டு பேருமே காதல் கண்டென்ட்டுக்கெல்லாம் தான் ஊறிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நாமினேஷன் ப்ராசஸ் நடக்கும்போது திவ்யா அவர்கள் காமு ஒரு நாமினேட் பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. காதல் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கான், அங்கே ஒரு பொண்ணு இங்கே ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக சம்பவம் இருக்கும். டக்குன்னு இந்த இடத்துல காமுக்கான பேர் எடுத்தோன்னு தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. காமு தான் கம்புக்காரர் இன்னைக்கு. இன்னைக்கு காமு தான் கம்புக்கார் கைஸ். அவர் கம்பு தட்டினே இருப்பார் இன்னைக்கு. இன்னைக்கு சம்பவம் இருக்கும் போது எனக்கு தெரிஞ்சு பார்வதிக்கு சப்போர்ட்டா இந்த பக்கம் எஃப்ஜே டீமை பார்த்து கம்பு தட்டிட்டே இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே மாதிரி பண்ண மாட்டார் ப்ரோ. அவர் ரொம்ப ரொம்ப நேர்மையான ஒரு ஆள், ரொம்ப நேர்மை, நீதி, நியாயம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு கம்புக்கார கம்பத்துக்கு தட்ட மாட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படி தட்டினாருன்னா கண்டிப்பாக அடி வாங்குவார். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, இந்த ரெண்டு பேர் மேலே யார் மேலே யார்கிட்ட உண்மை இருக்குது? அதாவது உண்மை காய்ஸ், உண்மை உண்மையை வந்து புரிஞ்சு பேசணும். யார்கிட்ட உண்மை இருக்குது அதை பற்றி மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இதில் சண்டை வருமானு தெரில, பட் ஒரு சண்டை இருக்கு. பார்வதிக்கான ஒரு கேஸ் வந்துட்டு அப்போ இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு கேஸ் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாருக்கான ஒவ்வொரு கேஸை கண்டிப்பாக மேலே ஏற்றுவாங்க. இன்னும் டூ டேஸ் தான், இன்னும் அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒன் டே தான் டாஸ்க் இருக்கும், இல்லை அதிகபட்சம் டூ டேஸ் இருக்கும். வெள்ளிக்கிழமை முறத்தி கொண்டு போவாங்க. அப்படியே வச்சாலுமே டெய்லி மூணு கேஸ் ஏற்றினாலுமே ஒம்பது கேஸ் தான் ஏற்ற முடியும். பட் எனக்கு தெரிஞ்சு மூணு கேஸ் இல்லை நாலு கேஸ்லாம் ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் டக்கு டக்குன்னு முடிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒன்று இந்த கேஸில் சண்டை வரும், இல்லை சாண்ட்ராக்கான கேஸில் சண்டை வரும். சாண்ட்ராக்கான கேஸ்னால் மொத்தம் மூணு கேஸ் போட்டிருக்காங்க. ஒன்று திவ்யா மேலே, ஒன்று நம்ம பாரு மேலே. பாரு மேலே என்ன கேஸ்னா இந்த மைக்கெல்லாம் மாட்டல, முட்டையெல்லாம் போயிடுச்சுல, அதுக்கு ஒரு கேஸை போட்டிருக்காங்க. அடுத்த காமு மேலே ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. காமு மேலே என்ன கேஸ்னா, காமு வந்து நேற்று மைக்கு போடாமல் சுற்றிட்டு இருந்தனால ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. பட் பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது குட் பனிஷ்மெண்ட். ஒவ்வொருத்தர்கிட்டயா போயிட்டு நல்ல நல்ல விஷயங்களை சொல்லணும். அப்படி ஒவ்வொருத்தர்கிட்டயா பேசிட்டு இருக்கும்போது காமு வந்து சாண்ட்ரா கிட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னா, சாண்ட்ரா நீங்க பார்க்க அழகா இருக்கீங்க, அதனால மட்டுமே இந்த ஷோல வந்து நிலைக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் கிடையாது, ஆனா அழகா இருக்கீங்க அந்த மாதிரி ஒன்று சொல்லியிருப்பாப்புல. அதுக்கு ஒரு கேஸை போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி சொன்னது எனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அடுத்ததான் விக்ரம் மேல ஒரு கேஸ் போட்டிருப்பாங்க. ஏதோ சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சாண்ட்ரா அவர்கள் சொல்லாத விஷயத்த சொன்ன மாதிரி சொல்லி சாண்ட்ராக்கான கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிட்டாங்களாம் யார், விக்ரம் அவர்கள். அப்படி ஒரு கேஸை போட்டு வச்சிருந்தாங்க. ஸோ இந்த மூணு கேஸ் தான் போட்டு வச்சிருக்காங்க. இதுல ஏதாவது ஒரு கேஸ்ல சண்டை வர வாய்ப்பு இருக்கான்னா மேபி I think, ஆமாம் I think எனக்கு தெரிஞ்சு விக்ரம் கேஸ்னா வாய்ப்பு இருக்கு. பட் சண்டை வருமானு தெரியல. பட் சண்டை அக்கா போடுவாங்க. ஏன்னா அக்கா பற்றி நமக்கு தெரியும்ல, சும்மானாச்சும் ஏதாச்சும் சும்மானாச்சும் ஏதாவது சண்டை போட்டால் தான் ஸ்க்ரீனில் வர முடியும். அதுக்காண்டி ஏதாவது ஒன்று பண்ணாலும் தான் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் கைஸ், யார் மேலே யார்கிட்ட உண்மை இருக்குது, விஜயா பார்வா? உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு கருத்தில் பார்க்கலாம்.